வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் நடக்கிற கொங்கணாபுரம் சனிக்கிழமை சேவல் சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி சந்தைங்க. தீபாவளி பக்கமாக வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு சேவல் அதிகமான சேவல் வந்துருச்சு. வந்த சேவல் எல்லாமே ரெடி கண்டிஷனில் தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் இப்போ பார்த்து விலை நேரத்தில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்த வாரம் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்த சேவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 90% எல்லாமே ரெடி கண்டிஷன் சேவல் தாங்க. எடுத்துக்கிட்டு போனோம்னா நம்ம பயன்படுத்துகிற மாதிரி சேவலை தான் எல்லாமே வந்துருந்துச்சு. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4300 சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்க, பக்காவாக இருக்குதுங்கிற மாதிரி. இந்த சேவல் பாருங்க, கீரிங்க, உச்சிப்பூ கொண்டையில் இருக்குதுங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷன், பக்கா கண்டிஷன் இருக்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருந்தாருங்க. சேவல் பார்த்துட்டு பறவை வச்சு பார்த்து கூட நீங்கள் ரேட்டு எதோ முன்ன பின்ன பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷன் தாங்க. இந்த சேவலை பாருங்க, கப்பு காகத்தில் இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு சேவல்காரு. ஏன்னா தீபாவளிக்கு வந்து நல்லா ரெடி கண்டிஷன் சேவல் தான் நிறையா வந்துருச்சு. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை பார்த்துட்டு கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. நம்ம பறவை வச்சு பார்த்துட்டு இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 சொல்லியிருந்தாருங்க. சேவல் ஏன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு சேவல்காரங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பறவை வச்சு பாருங்கள். நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு பிடிச்சா கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. முளை பொங்கலை எதுவும் இல்லைங்க. கால் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. ரெக்கையும் முடி எதுவும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. ஆணிக்காலையில் சேவல் ரெடி மாதிரி தான். இந்த சுள்ளியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 7 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர் சொன்னது. விலை வந்து பார்த்தீங்கன்னா இதை முன்ன பின்ன குறைச்சிக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷன் இருக்குதுங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்தீங்கன்னா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கால் வந்து ஆணி எதுவும் இல்லை, வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது, ரெக்கை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. பறவை வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசாக இருக்குதுங்கிற மாதிரி சொன்னாருங்க. நீங்கள் பறவை வச்சு பாருங்கள், பறவை பிடிச்சா நீங்கள் ரேட்டு பேசலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5500 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலும் ரெடி கண்டிஷனுங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன குறைக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். நீங்கள் ஃபஸ்ட்டு பறவை வச்சு பாருங்கள். நீங்கள் எந்த சேவல் வேணாலும் கொண்டு வந்து நீங்கள் பறவை வச்சிங்க. பறவை பிடிச்சா நம்ம ரேட்டு எது பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 3900 சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சேவல் ரெடி கண்டிஷன் மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. நீங்கள் பறவை வச்சு பாருங்கள், பறவை பிடிச்சா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. பறவை வந்து பார்த்தீங்கன்னா 3-4 அடி பறக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல். நீங்கள் ஃபஸ்ட்டு பறவை வச்சு பாருங்கள், சேவல் பக்கா கண்டிஷனுங்கிற மாதிரி சேவலுக்கு நான் கேரண்டிங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு.
சேவல் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டு 3900 சொல்லியிருக்காரு சேவலோட வெயிட்டு. இது மாதிரி காகத்தில் வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. இந்த வாரம் தீபாவளி வாரங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி கண்டிஷன் சேவல் தான் வந்துச்சு. பக்கா கண்டிஷனு சேவல் அதிகமாக வந்து இறங்கி இருந்துச்சுங்க இந்த வாரம். சேவல் பாருங்கள், காகங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4600 சொல்லியிருந்தாருங்க சேவலோட வெயிட்டு. இது மாதிரி சேவலுக்கு வேணுன்னா கூட சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மழை பெஞ்சு, நைட்லேருந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. அதனால தான் வந்து எல்லா சேவலும் நனைஞ்சு தாங்க இருந்துச்சு மேக்ஸிமம். இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. உச்சிப்பூ கொண்டையில் இருந்துச்சுங்க, டை கருப்புங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன முன்ன பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு எதுவும் பேசிக்கலாங்க. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முன்ன பின்ன குறைச்சி கூட நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 8 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. காகங்க பாருங்கள், கப்பு காகத்தில் இருக்குது, உச்சிப்பூ கொண்டையில் இருக்குது. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 500 சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷன் ரெடியாக இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலுக்கு வந்து நான் கேரண்டிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் ரெடி கண்டிஷன் வேணும்னா கூட நம்ம சந்தையில் எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட விலை. இது மாதிரி காகம் வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. விலையை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4300 சொல்லியிருந்தாருங்க சேவலுக்காரு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேவல்காரு சொன்ன விலை தாங்க. இந்த கொக்கோவில் பாருங்கள், எல்லாம் மழையில் நனைஞ்சி எல்லாம் ஈரத்தோடு தான் இருக்குதுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொன்னார். சேவல் ரெடி கண்டிஷன் மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வேணும்னா கூட கொக்கு விலையில் கூட எடுத்துக்கலாங்க. இப்போ கொக்கு விலை பச்சை கலரில் இருக்குது. இது மாதிரி சேவல் கூட எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம பேசி குறைச்சி நம்மளுக்கு பிடிச்ச ரேட்டு எடுத்து. இந்த பாருங்கள், காக்குங்க கப்பு காகத்தில் இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொன்னாருங்க சேவல்காரு. சேவலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக தான் இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. கடுதாரி தான் போட்டு வச்சிருக்கு, பொட்டைக்கு எதுவும் போடலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நம்ம பறவை வச்சு பார்த்துட்டு பறவை நம்மளுக்கு பிடிச்சினா கூட நம்ம ஏதோ முன்ன பின்ன ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. ஏன்னா பொருள்காரர் தான். இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. இது மாதிரி சேவல் வேணால் கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 கிலோ சொல்லியிருந்தாருங்க. 4500 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. சேவல் பிடிச்ச நம்ம ரேட்டு எதோ பேசி எடுத்துக்கலாங்க மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 8 ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி
சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 500 சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டுக்கு தகுந்த உடம்பு நல்லா இருக்குதுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி கொடுக்கலாம். இந்த சேவல் பாருங்கள், மயிலுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 5500 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. இது மாதிரி சேவல் வேணால் கூட வந்து சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. விலை வந்து மயிலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எது முன்ன பின்ன குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4900 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. இது மாதிரி சேவல் வேணால் கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க.
இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன விலை குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. காகங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4300 சொல்லியிருந்தாருங்க சேவலோட வெயிட்டு. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம கொங்கணாபுரத்தில் நடக்கிற சனிக்கிழமை சேவல் சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. இது பாருங்கள், சாம்பல் பூதியில் இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா 4800 சொல்லியிருந்தாருங்க சேவல். இது மாதிரி சேவல் வந்தோம்னா கூட எடுத்துக்கலாங்க. சேவல் எதுவும் பட்டா வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்கு எதுவும் போடலைங்க. கடுதார் தான் போட்டுருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. இது மாதிரி சேவலில் உள்ள நல்ல லைனேஜ் உள்ள சேவல் வேணால் கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சுள்ளியில் ரெடி கண்டிஷன் சேவல் இருக்குதுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 7 ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரு. சேவல் பிடிச்சா நம்ம எதுவும் முன்ன பின்ன ரேட்டு எது குறைச்சி எது பேசி எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சேவல்காரர் சொன்ன ரேட்டு தாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா சேவல் நம்ம ரெடி பண்ணி தான் கொண்டு வந்தாருங்க.
இந்த காகம் பார்த்தீங்கன்னா விற்பனை.
வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4900 சொல்லியிருந்தாருங்க சேவலோட வெயிட்டு. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி உள்ள சேவல் வேணால் கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா சொல்கிற ரேட்டோட நம்ம பிடிச்சதுன்னா நம்ம ரேட்டு நம்மளுக்கு என்ன கட்டுப்பிடி பார்த்துட்டு. இந்த சேவலோட ரகம் பாருங்கள், மயிலுங்க. கூத்தாடியில் இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருந்தாருங்க. சேவல் ஏன்னா இப்போ ரெடி கண்டிஷன் பக்காவாக கண்டிஷனில் இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. ஏன்னா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாரு. இதுக்கு மேலே நம்ம பறவை வச்சு பார்த்துட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. வால்கட்டு ரெக்கை எல்லாம் நல்லா இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இந்த சேவல் பாருங்கள், கீரியில் இருக்குது. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4800ங்க சேவலோட வெயிட்டு. இது மாதிரி சேவல் கீரி வேணும்னா கூட எடுத்துக்கலாங்க நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால். சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்கு எதுவும் போடலிங்க, கட்டுத்தட்டு தான் போட்டு வச்சிருக்கிற மாதிரி சேவல்காரங்க சொன்னாங்க. நம்ம பார்த்து கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லித்தருங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5500 கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து ரெடியாக தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4300 சொல்லியிருந்தாருங்க சேவலோட வெயிட்டு. நம்ம சேவலை பிடிச்சா நம்ம ரேட் பேசிக்கலாங்க. ஏன்னா நம்ம என்ன ரேட்டு கட்டுப்படி பார்த்துட்டு சேவலை பிடிக்கிற பட்சத்தில் பேசி. இந்த சேவல் பாருங்கள், பூதிங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி சேவல் வேணால் கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து குறைச்சி கூட எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நல்ல லைனேஜ் உள்ள இது மாதிரி சேவல் வேணால் கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் வார வாரம் நடக்கிற சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. இந்த காகம் பாருங்க, விலை வந்து பார்த்தீங்கன்னா 5500 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேவலை பிடிச்சா நம்ம எது முன்ன பின்ன ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனில் தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன பேசி நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்பிடிக்கிறத பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பாருங்கள், மயிலுங்க. மயிலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6500 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 3900 சொல்லியிருந்தாருங்க சேவலோட வெயிட்டு. இது மாதிரி சேவல் வந்து ரெடி கண்டிஷனில் நம்ம சந்தைகள் இருக்குது. வேணும்னா கூட நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம வார வாரம் கொங்கணாபுரம் சந்தை சனிக்கிழமை நடக்குதுங்க. இந்த சேவல் பாருங்கள், காகங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4800 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு.
சேவலோட வெயிட்டு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு தகுந்த வெயிட்டு நல்லா இருக்குதுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 8 ரூபா சொல்லியிருக்காருங்க சேவலோட விலை. இதுக்கு மேலே நம்ம ரேட்டு எது பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி சேவல் ரெடி சேவல் வேணும்னா கூட நம்ம சந்தையில் இருக்குது, பார்த்து எடுத்து. இந்த சேவல் பாருங்கள், சுள்ளியில் இருக்குது. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 5300ங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனுங்க. உடம்புக்கு தகுந்த வெயிட்டுங்க. வெயிட்டுக்கு தகுந்த உடம்பு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா 5300ங்க. நம்ம முன்னாடி வெயிட் போட்டு காட்டினாரு. விலை வந்து பார்த்தீங்கன்னா 9 ரூபா சொல்லியிருக்காருங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 9 ரூபா சொல்லியிருக்காருங்க. இந்த சேவல் பாருங்கள், பட்டாங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 3900ங்க சேவலோட வெயிட்டு. இது ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி பட்டா வேணுன்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தை வந்தால் எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா சொன்னாருங்க. இந்த பட்டாவோட விலை 4 ரூபா சொல்லியிருக்காரு. இதை நம்ம பேசி குறைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4800ங்க. சேவலோட வெயிட்டு 4800 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணால் கூட நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார சந்தைங்க கொங்கணாபுரத்தில் நடக்குது. வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்து. இந்த சேவலை பாருங்கள், காகங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4500 சொல்லியிருந்தாருங்க சேவலுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலை வந்து பார்த்துட்டு கூட நம்ம பிடிச்சி ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரிச்சு கொடுக்கலாம் மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இந்த சேவல் பாருங்கள், கட்டை மூக்குங்க, வெள்ளைங்க. நல்லா மழையில் நினச்சனால தான் இப்படி இருக்குதுங்க. சேவலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4900ங்க சேவல்காரர் சொன்னது. விலை பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் பிடிச்சா நம்ம எதுக்கு ரேட்டு கூட பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பாருங்கள், வள்ளுவருங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொன்னாருங்க சேவல்காரரு. சேவல் கூட இது மாதிரி பேசி கூட எடுத்துக்கலாங்க. சேவல் பிடிச்சா எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வள்ளுவூரில் வேணாலும் சரிங்க, கொக்கு வெள்ளை, மயில் எல்லா ரகத்துலையுமே நம்ம சந்தைக்கு சேவல் வந்துருக்கு. வேணுங்கிற நண்பருக்கு நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பாருங்கள், சுள்ளி இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா 8 ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவலை வந்து நான் ரெடி கண்டிஷனு பக்காவாக இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல். சேவலை பிடிச்சா நம்ம பறவை வச்சு பார்த்துட்டு கூட நம்ம சேவலை பிடிச்சி நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்தாருங்க. நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலை வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. ரெடி கண்டிஷனில் உள்ள சேவலும் இருக்குதுங்க, ரெடி கண்டிஷன் இல்லாத சேவலும் இருக்குதுங்க. பொருளுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டுங்க. ரெடி கண்டிஷன் சேவலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரேட் இருக்கும். நாம் ரெடி பண்ணுற சேவல் எல்லாமே கொஞ்சம் அளவுக்கு ரேட்டு கம்மியாக இருக்குங்க. நாம் எடுத்துகிட்டு போய் ரெடி பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க சேவல். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தீபாவளி வாரங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா சேவல் அதிகமாக வந்துருச்சு. பக்கா கண்டிஷனில் சேவல் தாங்க அதிகமாக வந்துச்சு. ரெடி கண்டிஷனும் இருக்குதுங்க, ரெடி கண்டிஷன் இல்லாத சேவலுமே வந்துருச்சுங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா கொங்கணாபுரத்தில் சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்குதுங்க. வார வாரம் நடக்குது. சந்தைக்கு வர நண்பர்கள் சேவல் எடுக்கணும் அப்படின்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா எதுவும் முன்ன பின்ன இருக்குது, நம்ம பேசி எதுவும் எடுத்துக்கலாங்க.